சார், என் பேர் வந்து ஜெனித். ஆக்சுவலாக நான் மதுரை, இப்போ சென்னை வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக ஸ்ரீலங்காவில் ஸ்ட்ரக் ஆகிட்டோம். எங்களுக்கு பேசிக் நீட்லாம் அங்கே ரொம்ப கிடைக்கல. எப்போ நம்ம நியூஸ் சேனலில் போட்டு அதுக்கப்புறம் எம்பசி மூலியமாக தான் எங்களுக்கு எல்லாமே கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஆச்சு இன்னையோட. ரொம்ப கஷ்டப்பட்டோம். சாதாரணமாக கிடைக்கிறது கூட எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா க்ரௌடு வேறு. அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நாங்கள் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறோன்னு. அதுக்கப்புறமும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து திரும்ப திரும்ப ஆள்களை கூட்டிகிட்டு வந்து ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணாமல் எல்லாரையுமே ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் இறக்கிட்டாங்க. அதனால தான் க்ரௌட் அதிகமாச்சு. அந்த பிரச்சனையால தான் அங்கே ரொம்ப கூட்டமானனால நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக வெளியே வர முடியாமல் இருந்தோம். இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நாங்கள் தனியாக இண்டிகோ ஃப்ளைட்டை புக் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு டிக்கெட் எங்கள் சைட்லேருந்து எடுத்து சென்னை வந்து இறங்கியிருக்கோம் நல்லபடியாக.
வியாழக்கிழமை ஈவினிங் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம் சார். அங்கே ரியாதுலேருந்து கிளம்புனோம் வியாழக்கிழமை ஈவினிங். வெள்ளிக்கிழமை காலையில் கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆக வேண்டியது. அங்கே வந்து லேண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதை நாங்கள் அது வந்து இது வெதருடைய சூழ்நிலை, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, வேற ஒரு ஏர்போர்ட், மத்தளங்கிற ஒரு ஏர்போர்ட், இரநூத்தம்பது கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஏர்போர்ட்டில் போய் எங்களை வந்து இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு ஒரு மூணு மணி நேரம் ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்தோம் சார். வேற ஏதாவது சிக்னல் கிடைக்குமா, திருப்பி கொழும்பு ஏர்போர்ட்டில் போய் இறக்க முடியுமான்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க. பட் அவங்களுக்கு எதுவும் சிக்னல் கிடைக்கலன்னு சொல்லி கடை கடைசியில் வந்து அந்த மத்தள ஏர்போர்ட்லேயே எங்களை வந்து இறக்கிட்டாங்க. அந்த மத்தள ஏர்போர்ட்டில் வந்து அது ஒரு சின்ன ஏர்போர்ட்டு, அங்கே பெரிய ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இல்லை, வேறு எந்த ஃப்ளைட்ஸ் வர்றதுக்கூடிய வாய்ப்புகளும் இல்லை அங்கே. அதனால் வந்து அங்கே ஒரு மூணு நாலு மணி நேரம் அங்கே இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணாங்க. அங்கேருந்து பஸ் அரேஞ்ச் பண்ணி அதில் லக்கேஜ் எல்லா லக்கேஜையும் ஏற்றி பஸ்ஸில் வந்து இங்கே வந்து சேரக்கலாட்டியும் ஒரு பெரிய சிரமமாக போச்சு.